உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குருவுடைய வக்ர பலன்கள் பார்க்க போகிறோம். குரு வந்து வக்ர நிலைக்கு வரப்போகிறார். அதாவது குரு இப்போ வந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக கடகராசிக்குள்ளே இருக்கார், கடகராசியில் இருந்துட்டு இருக்கார். அதிசார நிலை அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிசார பலன்கள் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம். அதாவது தன் தான் வரக்கூடிய ராசி மண்டலத்துக்கு முன்கூட்டியே வந்துடுறது வந்து அதிசார பயிற்சி. ஸோ அந்த நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்து இருக்காரு. இப்போ வந்து திரும்ப தன்னுடைய இயல்பு நிலையான மிதுன ராசிக்கு வர வேண்டிய இயல்பு ஸ்தானத்துக்கு வர வேண்டிய நிலைக்கு குரு பகவான் திரும்புகிறார். அதுக்கு பேர் தான் வக்ர வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிவர்ஸில் திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து நூற்றி பத்தொன்பது நாட்கள் இருக்க போகிறார். அதாவது நம்ம நவம்பர் பதினெட்டாம் தேதியில் ஆரம்பிக்கிற அந்த வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடியுமே வக்ர நிலை தொடர்ந்து, அதாவது நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் கூட இருக்கு, பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் நூற்றி பத்தொன்பது நாட்கள் வக்ர நிலையில் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில இருந்து தன்னுடைய பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் என்ன மாதிரியான வக்ர நிலையிலிருந்து என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாத்தையும் சக மனிதர்களாக சக உயிர்களாக நினச்சி வாழக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மகர ராசிக்காரர்களை சொல்லலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடுநிலை தவறாதவர்களாகவும் இருப்பாங்க. நடுநிலை தவறாமை அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வேண்டியவங்களுக்கு ஒரு மாதிரியும் வேண்டாதவங்களுக்கு ஒரு மாதிரியும் நடந்துக்கிற மாதிரி இல்லாமல் யார் தப்பு செஞ்சாலும் தப்பு அப்படின்றத வந்து துணிஞ்சு தைரியமாக சொல்லக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரர்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ராசி அதிபதி, மகர ராசியோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். சனி பகவான் அவருடைய செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் தப்பு செஞ்சாலும் தப்புக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கக்கூடியவர். தன்னுடைய கடமையில் என்றைக்குமே வந்து இந்த தவறாதவர். ஸோ அதே மாதிரியான பண்புகளை மகர ராசியில் பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பான முறையில் இருக்கும். இப்படிப்பட்ட நல்ல பண்புகள் கொண்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குருவுடைய இந்த வக்ர பயிற்சி காலம்னு சொல்லக்கூடிய நவம்பர் பதினெட்டு முதல் மார்ச் பதினேழாம் தேதி வரைமான இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது நாட்கள். இந்த நாட்களில் வந்து என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறாரு குரு பகவான், வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பலன் கொடுக்க போகிறாருன்னு பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இந்த நவம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையான அந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வக்ர பயணத்தில் இருக்க போகிறார். இப்போ வக்ரம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு ராசி ஒரு ஒரு கிரகம் தான் இருக்க ராசியிலேருந்து பின்னோக்கி நகர்றது, பின்னோக்கி நகர்ந்து அடுத்த ராசிக்குள்ளே போகிறது. ஸோ இதுதான் வக்ரம். ஆனால் என்ன விஷயம்னா, இப்போ ஏற்கனவே நம்மளுடைய குரு பகவான், அதாவது முழுச்சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில தான் இருந்துகிட்டு இருந்தார். அவர் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் தான் வந்து கடகராசிக்கு வரணும். அதிசாரம்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அது என்னென்னா, இப்போ வக்ரம் சொன்னோம் பார்த்தீங்களா, தான் தான் இருக்கிற ஸ்தானத்துலேருந்து பின்னோக்கி நகர்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கிற இடத்துலேருந்து முன்னோக்கி தான் வர வேண்டிய காலகட்டத்துக்கு முன்னதாகவே வந்துடுறது தான் வந்து அதிசாரம்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பூமியோட சுழற்சி, சூரியனோட நெருங்கி போகக்கூடிய அந்த நிலைகள், இதெல்லாம் வச்சு தான் வந்து இந்த இது நம்மளோட ஒரு தோ மாயை தோற்றம் தான். அந்த மாதிரி அது வேகமாக முன்னாடி போயிட்ட மாதிரியும் பின்னோக்கி வர மாதிரின்ற தோன்றதெல்லாம் அதே மாதிரி ஒரு ஒரு மாய தோற்றம் தான். ஆக்சுவலாக அது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் தான் இருக்கும். நம்மளோட பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய நம்மளுடைய பார்வையில் அது வந்து முன்னாடி போ பின்னாடியும் போகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் அவர் வந்து கடகராசிக்குள்ளே வந்த மாதிரி, நமக்கு நம்ம பார்வையில் கடகராசியில் இருக்கிற மாதிரி, அதாவது அதிசாரத்தில் முன்னோக்கி வந்துட்டார். இப்போ பின்னோக்கி தான் இருக்க இருந்த மிதுன ராசிக்கு பயணிக்க போகிறார். அதுக்கு ஒரு ஒரு மாதம் எடுத்துக்கிறாரு. இந்த பின்னோக்கி போகக்கூடிய அந்த வக்ர, அந்த பின்னோக்கி போகிறது தான் வக்ரம். இந்த வக்ர பயணம் அப்படின்றது ஒரு மாதம், அதாவது நவம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமான ஒரு மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா வக்ர பயண காலம். அதுக்கு அடுத்ததாக வந்து வக்ர நிலையில் மிதுனத்துக்குள்ளே போன பின்னாடியுமே வந்து மார்ச் மாதம் வரைக்கும் அவர் வந்து வக்ர நிலையில தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா நான் நிதானமான ஒரு சரியான சீரான நிலைக்கு வந்து ஜூன் மாதம் வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ இதில் பர்டிகுலராக அந்த வக்ர பயண காலம் மற்றும் வக்ர காலம், இந்த நேரங்களில் குரு என்ன பலன்கள் கொடுக்க போகிறார்? அதாவது அந்த வக்ரம்ன்றதும் சரி, அதிசாரம் அப்படின்றதும் சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையற்ற தன்மை, என்ன செய்யும் அப்படின்றத யூகிக்க முடியாத தன்மைகள் அப்படின்றது தான் அந்த வக்ரம், அந்த அதிசாரம், இது ரெண்டுக்குமான அர்த்தம். ஸோ இந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது உங்கள் ராசிக்கு அப்படின்றத நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த வரிசையில் உங்களுடைய ராசிக்கு, மகர ராசிக்கு குரு பகவான் இந்த வக்ர பயணம் காலம் தாண்டி வக்ர நிலையில் இருக்கும்போது என்ன பலன் தரப்போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டுக்கு அதிபதி. ஸ்தான அடிப்படையில் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும், பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது தனுசு ராசி, மகர ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி தான் வந்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்ன்றது தன விரயஸ்தானம், வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், குடும்ப வாழ்க்கையை பற்றி குறி குறிக்கக்கூடிய ஸ்தானம் எல்லாமே வந்து பன்னெண்டாம் இடம் தான். அதாவது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கம், நேரத்துக்கு விருந்து எடுத்து உணவு எடுத்துக்கிறது, அது அது போக குடும்ப வாழ்க்கை, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் பன்னெண்டாம் இடம். இதுக்கு அடுத்ததாக மூணாம் இடம். ராசிக்கு மூணாம் இடம் வரக்கூடியது மீன ராசி. இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். ஸ்தான அடிப்படையில் அவர் வந்து உங்களுக்கு நட்புன்னே சொல்லலாம். ஸ்தான அடிப்படையில் நட்பு. இயற்கையாக சனியும் குருவும் ஒன்றுக்கு ஒன்று பகை கிரகங்கள். ஸோ இந்த நிலை இருந்தாலும் கூட இந்த குரு பகவான் சுபகிரகம் அப்படின்ற அடிப்படையில் அவர் போய் நிற்கிற ராசிக்கும் சரி, அவருடைய பார்வைப்படக்கூடிய ராசிகளுக்கும் சரி, யோக பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுப்பார். அந்த வகையில் வக்ர பயணம் ஆரம்பிக்கக்கூடிய பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பயணம் ஒரு மாதம் நீடித்து மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடி மிதுன ராசியிலிருந்து அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமான தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது. அதாவது ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்க போகிறார். தனுசு ராசி குருவுடைய சொந்த ராசி. தன்னுடைய ராசிக்கே குருவுடைய பார்வை, அதாவது வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை கிடைக்கும்போது உங்களுக்கு சுப காரியங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கான ஒரு உன்னதமான அதி அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுபோக சுப விரயங்கள் கண்டிப்பான முறையில் இந்த நூற்றி பத்தொம்போது நாட்களுக்குள்ள கண்டிப்பான முறையில் இருக்கும். சுப விரயம் தான்றதுனால பயப்படாதீங்க, தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அந்த சுப விரயம் பண்ணுறது அளவுக்கான வருமான வாய்ப்புகளையும் உங்களுக்கான பொருளாதார முன்னேற்றங்களையும் குரு கண்டிப்பான முறையில் கொடுத்துருவார். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து குருவுடைய பார்வை வந்து பத்தாம் இடத்துல விழுக போகுது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி. துலா ராசி சுக்கிரனோட வீடு. ஒரு சுபகிரகத்தோட வீட்டுக்கு இன்னொரு சுபகிரகத்தோட பார்வை கிடைக்க போகுது. ஸோ இது உங்களுக்கு பத்தாம் இடம் வந்து உங்களோட தொழில் ஸ்தானமும் ராசி, மகர ராசிக்கு தொழில் ஸ்தானமாக வர்றதுனால குருவுடைய பார்வை அங்கே தொழில் ஸ்தானத்தில் விழுகுது அப்படின்ற போது நீங்கள் அதை சிறப்பை தெரிஞ்சுக்கலாம். தொழிலில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் சா தொழில் சார்ந்த எவ்வளோ மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வேலை பணியிட மாற்றங்கள், வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி போகிறது, வெளிநாடுகளுக்கு இப்போ முயற்சி எடுத்துகிட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், பயண யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கொடுக்க போகிறாரு குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து. அதை தாண்டி ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய கும்ப ராசியில் வாக்கிய கணிதப்படி சனி பகவான் அங்கே இருக்கார். உங்கள் ராசிநாதன், அவரோட ராகுவும் சேர்ந்துருக்காரு. இந்த ரெண்டு பேரும் குடும்பஸ்தானத்தில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலையில் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் குருவுடைய வக்ர குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. குருவுடைய பார்வை சனிக்கும் உங்கள் ராசிநாதன் சனிக்கும் ராகுவுக்கும் கிடைக்கிறதுனால வேலை முன்னேற்றம், வேலையில் கண்டிப்பான முறையில் முன்னேற்றங்களை கொடுக்கும். ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல விதமான ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அதை தாண்டி ராகுவுக்கும் குருவுடைய பார்வை கிடைக்கும் போது பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் பார்த்துக்கங்க, தொழில் ஸ்தானம், உங்களோட விரயஸ்தானம் மற்றும் உங்களோட தனஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் பர்டிகுலராக இந்த குருவுடைய வக்ர காலம்னு சொல்லக்கூடிய இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்பட்டு நீங்கள் சிறப்பான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க அப்படின்றத நல்லபடியாக தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பான முறையில் இது யோக காலம்ன்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். மேலும் குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்காரு, அதிசாரத்தில் இருக்காரு, எந்த நிலையில் வேணால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையப்படாதீங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம். அவருடைய மகத்துவத்தை ஒரு ஜோதிடராக நான் நிறைய உணர்ந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய பேரோட ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ தோஷம் இருக்கும், குரு பார்வை இருக்கிறனால தோஷம் வேலை செய்யாது. உண்மை ஜோதிட சாஸ்திரம் அதான், சித்தநாதர்களும் அதான் சொல்கிறாங்க. குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை வந்து தோஷமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது யோகமாக தான் வேலை செய்யுன்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் தான் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெ பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தால் தோஷம், ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் தோஷம். ஸோ அந்த தோஷம் படக்கூடிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்களோட சுபகிரகமான முழு சுபகிரகமான வியாழன் குரு பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் செவ்வாய் அப்படின்னா பஞ்சனை தோஷம் அதை செய்யும். ஸோ அந்த செவ்வாயோட குரு பகவான் சேர்ந்தா மட்டும் இல்லை, அதுக்கு திரிகோண நிலைகளில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், அப்படி குருவுடைய பார்வை கிடைக்க மாதிரியான சூழ்நிலை கூட குரு குரு இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து தோஷம் செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சித்தநாதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ செவ்வாய் தோஷத்தையே மட்டுப்படுத்தக்கூடிய, அதை யோகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக நம்ம சுப கிரகமான குரு இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க, நல்லது தான் செய்வாங்கன்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பகை கிரகங்களுக்குமே நன்மையை தான் செய்வார். நல்லதை செஞ்சு திருத்துவோம். நம்ம திரு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடல் அப்படின்ற அடிப்படையில் தன்னோட பகைவர்களுக்கும் தன்னால் கூடுமான வரைக்கும் நல்லதை செஞ்சு அவங்களோட தவறை உணர்த்துவாரே தவிர்த்து நெகட்டிவான பலன்களை கொடுத்து கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் தான் நம்மளுடைய குரு பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வக்ர பயிர் வக்ர காலம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்றது மாதிரி. இதை தாண்டி வக்ரம் மட்டும் நம்ம வச்சு பலன் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி கோச்சார கிரகங்களும் நம்ம கணக்கு இருக்குது. முக்கிய கிரகமாக இந்த அரச ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, அப்புறம் மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் பார்க்க வேண்டியது இருக்குது. கோச்சாரம் பார்க்குற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து உங்களோட சுய ஜனன ஜாதகமும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறது நல்லது. ஜோதிடமே அதுதான். ஜோதிட சாஸ்திரமே வந்து பார்த்திங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்ற மூன்று நிலைகளில் தான் இயங்குது. இதில் விதி அப்படின்றது வந்து லக்னம், மதி அப்படின்றது வந்து சந்திரன் ராசி, கதி அப்படின்றது சூரியன். இந்த மூன்று நிலைகளை வச்சு தான் ஒரு ஜாதகத்துக்கான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதி அப்படின்ற சந்திரன் ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதுபடி பார்த்துருக்கோம். அதுபடி உங்களுக்கு குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்றத பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய இன்னும் இன்னும் கூடுதலான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான உங்களுக்கான எதிர்கால பலன்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.